Hi hello friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களில் எத்தனை பேர்த்துக்குங்க பொடுகு பிரச்சனை இருக்குது? இன்றைக்கி அந்த பொடுகை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவே பார்க்க போகிறோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்கிற இந்த பொடுகு பிரச்சனை வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. எனக்குமே ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து இருந்துட்டு தான் இருந்தது. இதனால் வந்து நம்ம நிறைய வந்து யூஸ் பண்ணுவோம், க்ரீம்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், தலைக்கு வேறு வேறு oil and head and shoulder shampoo அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஆனால் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த பொடுகு பிரச்சனை வந்து எதனால் நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் வந்து யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது வந்து எதனால் வருது, நம்ம இப்போ எப்படி இருந்தால் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பொடுகுக்கு ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்கன்னா தாருணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த பொடுகை. இது வந்து நம்மளோட உடல் வந்து ட்ரையாக இருக்கிறதுனால, அதாவது வறண்டு போகிறதுனால இந்த பொடுகு பிரச்சனை வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் உயர் மன அழுத்தம், இந்த ஹை ப்ரெஷர் அந்த மாதிரி இருந்தால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானாலோ, அதே மாதிரி ஆயில் பாடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எண்ணெய் வழிஞ்ச மாதிரியே இருக்கும் எந்த நேரம் பார்த்தாலும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நிறைய டிப்ரெஷன் அப்படி இருக்கிறவங்களுக்கும் டேண்ட்ரஃப் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க பொடுகு தொல்லை. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஹார்மோனோட ஏற்றத்தாழ்வுனாலையும் ஏற்படுது, நம்மளோட நோய் எதிர்ப்பு தன்மை வேறுபாடுனாலையும் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு என்னங்க வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மன உளைச்சல்லேருந்து நம்ம விடுபடணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம எதுக்காக இருந்தாலும் இந்த டென்ஷன் ஆகிறது, ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது, ரொம்ப டென்ஷன் ஆகிறது, அளவுக்கு மீறி கோவப்படுறது, இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்து கொண்டுட்டு வந்துட்டாலே நம்ம வந்து டேண்ட்ரஃப் வந்து அதிலிருந்து விடுபற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது இருக்கிறவங்க, டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிட முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸ் கூட சில டைமு இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில பனிக்காலத்துலேயே இருக்கும். மேக்ஸிமம் இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய பேர்த்துக்கு அந்த பிரச்சனை இருக்கும். நம்மளோட மூக்கு, காதுக்கு பின்புறம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கும், உதடு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்மளோட ஸ்கின்னு, இந்த கையெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக எது வர மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறத பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு முடி வந்து அதிக அளவில் வந்து கொட்டுங்க. அது இல்லாமல் அரிப்பு வந்து அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரி இருக்கிறனால நீங்கள் வந்து சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கூடாது. இது வந்து இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே இருக்கும். இதுக்கு முக்கிய காரணமே மன உளைச்சல் தாங்க. அதை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வந்து கம்மியாயிடும். முடி உதிர்வு, அப்புறம் சிறு வயதிலேயே அந்த இளம் நரை அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அடிக்கடி எதுக்கு எடுத்ததுக்கெல்லாம் வந்து கோவப்படக்கூடாது. அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா நம்மளோட ஹார்மோன் வந்து சரியான ஈக்குவலான ஒரு ரேஞ்சில் வந்து சுரந்து நம்மளோட பாடியை வந்து நல்லபடியாக வச்சுக்கும். இதுக்காக நீங்கள் வந்து இயற்கை வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஏலாதி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிது. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஏலாதி தைலம், அப்புறம் வெட்பாலை தைலம், இந்த ஊம தைலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் கூட வெள்ளை வெள்ளை கலரில் இந்த கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும் ஊம தைலை, அந்த இலையோட தைலம், இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்களா உங்களுக்கு வந்து இந்த வெந்தயம் இது கூட யூஸ் பண்ணலாம். நம்ம மருதாணி கூட அரைச்சி வந்து போடலாம். அதெல்லாம் போட்டிங்கன்னா வேப்பிலை, இந்த மலைவேம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நார்மல் வேப்பிலை இல்லாமல் மலைவேம்பு, அதை கூட நீங்கள் அரைச்சி வந்து தலையில் வந்து பூசிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்து கண்டிப்பாக வந்து இருக்காதுங்க. ஏன்னா நம்ம நிறைய கடையில் ஷாம்பு அது இதுன்னு போடுறதோட இயற்கையாக கிடைக்கிறத வச்சு நம்மளோட தலையை வந்து நம்ம பராமரித்தோம்னா நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kutty vaandu சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye.